அறிஞர் அவைக்கு அடியேன் வணக்கம். பொள்ளாச்சி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பு கவியரங்கம், பண்பாட்டு களஞ்சியம் பொள்ளாச்சி. புத்தம்புது பானையில் பொட்டு வச்சு பொங்க வச்சு பந்தி வச்சு பரிமாறும் எங்கள் ஊர். காலரைத்தான் தூக்கிக்கிட்டு காரோட்டும் மைனருக்கும் சோறூட்ட காத்திருக்கும் எங்கள் ஊர். கன்னியரும் காளையரும் காதல் மனம் கொண்டிருந்தும் கன்னியரும் காளையரும் காதல் மனம் கொண்டிருந்தும் கட்டுப்பாட்டை மீறாது எங்கள் ஊர். காதல் சொல்ல காத்திருக்கும் கன்னியரும் காளையரும் ஊரு மச்ச கைப்பிடிக்கும் ஒரு நாளை பார்த்திருப்பார். வீடு தேடி வந்தவர்கள் உள்ளத்திலும் நிறைவாங்க. சாமி கண்ணு என பேசி சந்ததியை வளர்ப்பாங்க. நாடு போற்றும் நல்லவர்கள் நகரமெங்கும் இருப்பாங்க. நம்பிக்கை பாட்டு செய்து நற்கருத்தை விதைப்பாங்க. ஏழெடுத்து படிப்பதனால் ஏற்றம் உண்டு என்பாங்க. கற்பனையில் கோட்டை கட்டும் காரியத்தை மறுப்பாங்க. கற்பனையில் கோட்டை கட்டும் காரியத்தை மறுப்பாங்க. ஒரு கிராமத்துக்குள்ளே வெண்ணாங்கோயில் கடந்து ஊருக்குள்ளே போயிடத்தான் பாட்டிக்கிட்ட நாம் பாஸ்போர்ட்டை காட்டணும். வெண்ணாங்கோயில் கடந்து ஊருக்குள்ளே போயிடத்தான் பாட்டிக்கிட்ட நாம் பாஸ்போர்ட்டை காட்டணும். விடுகதைக்கு விட சொன்னால் விசா கிடைத்து விடும். விடுகதைக்கு விட சொன்னால் விசா கிடைத்து விடும். வில்லங்கம் இல்லாமல் காரியத்தை முடிச்சிடணும். வேட்டியை மடித்து கட்டி வெள்ளாம காட்டுக்குள்ளே நீர்வாய்ச்சும் வேளையிலே நாமணக்க பாமணக்கும். வேட்டியை மடித்து கட்டி வெள்ளாம காட்டுக்குள்ளே நீர் பார்க்கும் வேளையிலே நாமணக்க பாமணக்கும். பக்கத்து ஊர் மணக்கும், பழம்பெருமை தேன் வடிக்கும். ஏக்கத்தில் காலை ரெண்டு திரும்பி பார்த்து தினவெடுக்கும். ஏக்கத்தில் காலை ரெண்டு திரும்பி பார்த்து தினவெடுக்கும். ஆமாம், வெள்ளாம காட்டுக்குள்ளே எச்சதுப்ப விடமாட்டா. செருப்பு கால் எடுத்து வச்சா நெருப்பு கக்கும் அவள் கண்ணு. செருப்பு கால் எடுத்து வச்சா நெருப்பு துப்பும் அவ கண்ணு. பின் கொசுவம் வைத்து கட்டி பெரியம்மா போகையில் பின் கொசுவம் வைத்து கட்டி பெரியம்மா போகையில் பின்தொடரும் கால்நடைகள் அப்பா கதை கேட்டுக்கொண்டு. சந்தையிலே வாங்கி வந்த சேலையிலே முடிஞ்சு வச்ச சிறுவாட்டு காசு எடுத்து சீனி மிட்டா வாங்கி தருவா. சந்தையிலே வாங்கி வந்த சேலையிலே முடிச்சு வச்ச சில்லறைய சில்லறை காசு எடுத்து சீனி மிட்டாய் வாங்கி தருவா. கதை சொல்லி கதை சொல்லி கட்டாயம் தூங்க வைப்பா. இன்னும் ஒரு கதை கேட்க எல்லாரையும் ஏங்க வைப்பா. இன்னும் ஒரு கதை கேட்க எப்போதும் ஏங்க வைப்பா.
எதை செய்ய நினைச்சாலும் காரணத்தை கேட்டுருவா. பாதி செஞ்சு நின்னமுன்னா மீதி செய்ய கை கொடுப்பா. மீசையை முறுக்கிக்கிட்டு ஆம்பளைங்க போய் வரத்தான் மீசையை முறுக்கிக்கிட்டு ஆம்பளைங்க போய் வரத்தான் ஆசையை அடகு வச்சு அடிப்படையில் குடியிருப்பா. ஆசையை அடகு வைத்து அடுப்படியில் குடியிருப்பா அம்மா. முட்டிக்கிட்டு நீர் தழும்பி முந்தான நனைஞ்சாலும் முட்டிக்கிட்டு நீர் தழும்பி முந்தான நனைஞ்சாலும் கட்டிக்கிட்ட ஆம்பளைய காட்டி கொடுக்கறதில்ல. காரணத்தை பார்க்காம காரியத்தை முடித்தெடுத்தான் ஏறுகால் வெயிலிலே ஏர் நடத்தும் எங்கள் அம்மா. காரணத்தை பார்க்காம காரியத்தை முடித்தெடுத்தான் ஏறுகால் வெயிலிலும் ஏர் நட ஏர் நடப்பாள் எங்கள் அம்மா. சொன்ன சொல்ல காப்பாற்ற சொத்தை வித்தும் கொடுப்பாங்க. கண்ணா பின்னான்னு அலைஞ்சா உசுரை உருவி எடுப்பாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற சொத்தை வித்தும் கொடுப்பாங்க. கண்ணா பின்னான்னு அலைஞ்சா உசுரை உருவி எடுப்பாங்க. பந்திக்கு முந்தாம பரிமாறி முடிப்பாங்க. பந்திக்கு முந்தாம பரிமாறி முடிப்பாங்க. வந்து போன உரம்பரைய வாழும் வரை நினைப்பாங்க. வந்து போன உரம்பரைய வாழும் வரை நினைப்பாங்க. பொள்ளாச்சி பெருமை சொல்ல பொழுது பத்து போதாது. பொருளாட்சி செய்யுமிடம் பொய் புரட்டு காணாது. பொள்ளாச்சி பெருமை சொல்ல பொழுது பத்து போதாது. பொருளாட்சி செய்யும் இடம் பொய் புரட்டு காணாது. பொள்ளாச்சி மண்ணெடுத்து பொட்டு வைப்போம் நெத்தியிலே. பொள்ளாச்சி மண்ணெடுத்து பொட்டு வைப்போம் நெத்தியிலே. நல்லா தான் வாழ்ந்திருப்போம் நாலு பேர் மத்தியிலே. நன்றி, வணக்கம்.